ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ரெண்டாம் பாவத்துல குரு பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான், அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குரு பகவான் இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல தான் இருக்க போறாரு. அப்ப தன குடும்ப வாக்குஸ்தானத்துல இருக்க குரு பகவான் என்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்னா, குடும்பத்துல மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி, ஏதோ ஒரு விஷயத்துல மனசு அமைதியா இருக்குப்பா அப்படின்ற ஒரு சென்சேஷனை ஃபர்ஸ்ட் கொடுக்க போறார். ரெண்டாவது, நம்மளுக்கு எவ்வளோ செலவுகள் இருக்கு அப்படின்னாலும், எவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோம், செலவு அதுக்கு மேலே போகுது அப்படின்னாலும் ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு காசு வந்துட்டே இருக்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி குரு பகவான் கொடுக்க போறாரு. இது ஃபர்ஸ்ட் ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின் போது என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் ஆளுமையும் அதிகமாகும். இப்ப நிறைய பேர் யோசிப்பாங்க, ராசி அதிபன் மூணாம் பாவத்துல, ஆறாம் பாவத்துல, எட்டாம் பாவத்துல, பன்னெண்டாம் பாவத்துல எல்லாம் மறையக்கூடாதேம்மா, மறைஞ்சா நம்மளுக்கு வந்து பெருசா வந்து நற்பலன்கள் கிடைக்காதே அப்படின்னு யோசிப்பாங்க. ஒரு விதத்துல அது உண்மை அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்துல வந்து பாருங்க, தைரியஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின்னும் போது நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் அதிகமாகும். எனக்கு என்னோட கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகுது அப்படின் போது நான் பல விஷயத்தை சாதிக்க முடியும் இல்லைங்களா? அந்த ஆங்கிள் நீங்க எடுத்துக்கோங்க. இன்னொரு ஆங்கிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, அது இளைய சகோதரர்கள் ஸ்தானமோ அப்படின்ற ஆஸ்பெக்ட்ல நம்மளுக்கு இளைய சகோதரர்களால், நம்மளோட தம்பி தங்கச்சினால நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல சந்தோஷம். நம்ம தம்பி தங்கச்சிக்கு ஏதாவது சுப நிகழ்ச்சி அப்படின்னு நடக்கலாம். எங்க தங்கச்சிக்கு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோங்க, பிள்ளைக்கு வரன் கூடி வரலாம். தம்பிக்கு நல்ல பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம், நம்ம தம்பிக்கு நல்ல வரன் கூடி வரலாம். அவங்களோட திருமணம், அவங்களுக்கு குழந்தை பிறப்பு, அதனால நம்மளுக்கு மனமகிழ்ச்சி. அவங்க வீடு வாங்கலாம், சொத்து பத்து வாங்கலாம், அதனால மனமகிழ்ச்சி. ஆக மொத்தம் தம்பி தங்கச்சியினால மனமகிழ்ச்சி அப்படின்றது அந்த பாவத்தை குறிக்குது. புரியுதுங்களா? சுக்கிரன் அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின் போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் அந்த பாவத்துல இருக்காரு. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி சுக தாயார் ஸ்தானத்துக்கு போயிடுறாரு. சுக தாயார் ஸ்தானத்துல சுக்கிரன் என்ன பண்ணுவாரு, நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்துல கம்ஃபர்ட் அப்படின்றத கொண்டு வந்துருவாரு. ஏதோ ஒரு விதத்துல வசதி வாய்ப்பு அப்படின்றத கொண்டு வந்துருவாரு. அம்மானால ஆதாரம், ஆதாயம், அம்மானால ஒரு சந்தோஷம், அம்மானோட ஒரு ஃபுல் ஃபிளட் சப்போர்ட் அப்படின்றத கொண்டு வந்துருவார். அம்மாவுக்கு ரொம்ப நாளாக உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சுங்க, அம்மா படுத்த படுக்கையாக இருந்தாங்க, இப்போ அம்மா எந்திரிச்சு உட்காடுறாங்க, நல்லா நடமாட ஆரம்பிக்கிறாங்க, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ஏதோ ஒரு விதத்துல எனக்கு சந்தோஷமா இருக்கு, எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்துருவார். எப்படி உதாரணத்துக்கு வந்து பாருங்க, இப்போ நான் வந்து ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்து நான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் நாலாம் பாவத்தில் இருக்க காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, நான் ஒரு லோன் போட்டு கூட ஒரு டூ வீலர் வாங்கியிருக்கலாம், பைக் வாங்கியிருக்கலாம், கொஞ்சம் வந்து பாருங்க கம்ஃபர்ட்டாக போகிற மாதிரி. இந்த மாதிரி நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன். அதை உங்கள் வாழ்க்கையில் உங்களோட கம்ஃபர்ட் லெவல் எந்த மாதிரி மாறுச்சு அப்படின்றத பொருத்தி பார்த்துக்கோங்க. அந்த கம்ஃபர்ட் லெவல் அப்படின்றது ஒரு சின்ன லெவல்லையானா இருக்கலாம், இல்லை பெரிய லெவல்லையானா இருக்கலாம். அவங்க உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் என்ன தசை நடக்குது, தசநாதன் உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கான், அதை பொறுத்து பெரிய லெவல்லையும் வரலாம், இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட்டும் வரலாம். புரியுதுங்களா? சரி, இப்போ ஆல்ரெடி நாலாம் பாவத்தில் வந்து பாருங்க, சூரியன் இருக்கான், புதன் இருக்கான், கேது இருக்கான். சுக தாயார் ஸ்தானத்துல சூரியன், புதன், கேது அப்படின்னும் போது எப்படி வரும் அப்படின்னா, எனக்கு அம்மானோட ஒரு பெரிய புத்திசாலித்தனத்தினாலும் அம்மானோட ஐடியானாலையும் அம்மானோட கைடன்ஸ்னாலையும் நான் என்ன பண்ணேன், வெளிநாட்டில் வர்த்தகம் செய்யறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணிக்கிறேன். அம்மாவும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, கூட நானும் என்னோட புத்திசாலித்தனத்தினால இந்த மாதிரி கிரியேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய பேருக்கு அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் புதன் சேர்க்கை கன்னியில. செப்டம்பர் பதினஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து கன்னிக்கு வந்துருவாரு. ஆனால் செப்டம்பர் பதினாறு பின்னாடியே வந்து சூரியனும் வந்துடுறாரு. அப்போ செப்டம்பர் பதினாறு நம்ம வச்சுக்கலாம். புதன் வந்து பாருங்க கன்னியில உச்சம் பெற்று உட்கார்றார். சூரியன் புதன் சேர்க்கை கன்னியில் அப்படின்னும் போது நமக்கு அஞ்சாம் பாவத்துல சூரியனும் புதனும் சேர்க்க அப்படின்னும் போது நம்ம வந்து பாருங்க, பிள்ளைங்க ஓரளவுக்கு சுத்தமாக படிக்கவே மாட்டேன்றாங்க, பாஸ் பண்ணா போதும்னு நான் எதிர்பார்க்குறேன், பிள்ளைங்க பாஸ் பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், என்னோட ஒரு டாக்டிக்ஸ், என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினால நம்ம பிள்ளைங்களை வந்து ரொம்ப கரெக்டாக டீல் பண்ண, பிள்ளைங்க என்ன ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேங்க. எந்த அப்பா அம்மாவும் பிள்ளைங்க கிட்ட ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற அப்பா அம்மா கிடையாது. என் பிள்ளை வந்து பாருங்க ஒரு ரோல் மாடலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதா எல்லா அப்பா அம்மாவோட ஒரு ஆசை அப்படின்னு சொல்லலாம். பட் பியாண்ட் that எந்த பிள்ளையாவது அப்படி செய்யுது செய்யுதா அப்படின்னு கேட்டால் நூற்றுல தொண்ணூற்றி ஒம்பது பிள்ளைங்க செய்யறது இல்லை. அப்பா அம்மா பேச்சை ஒரு காலத்தில் இல்லை ஒரு காலகட்டத்தில் கேட்காத பிள்ளைங்க தான் எல்லாருமே, நூற்றுக்கு நூறே கூட வச்சுக்கலாம். அப்போ நான் என் பிள்ளை சார்ந்து நூறு சதவீதம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நடக்கல. அட்லீஸ்ட் அவன் பாஸ் பண்ணால் போதும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். இந்த காலகட்டம் அது பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் அவனை கரெக்டாக டீல் பண்ணுறேன், என்னோட டாக்ட்ஃபுல்னஸ்னால கரெக்டாக டீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். இதில் டீல் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த சூரியன் புதன் சேர்க்கையில் வந்து பாருங்கள், சனியினோட வக்ர பார்வை அப்படின்றது இருக்குது. அப்போ ரொம்ப வந்து ஸ்ட்ரிக்டாக நீங்கள் டீல் பண்ணீங்கன்னா அதுவே தப்பாக போய் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் அங்கே இருக்காரு. அப்போ செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் பிள்ளைங்க கிட்ட ரொம்ப ஆர்டர் போடுறது, கண்டிஷன் போடுறது, இது பண்ணாதான் அது பண்ணாதான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறது வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, செப்டம்பர் பதிமூணாம் தேதி என்ன பண்ணுறாரு, செவ்வாய் அஞ்சாம் பாவத்துலேருந்து ஆறாம் பாவத்துக்கு போயிடுறாரு. அப்போ அந்த ஆறாம் பாவத்தில் இருக்க செவ்வாய் ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய். பொதுவாக ருண ரோக சத்ருஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின் போது ரிஷபராசி அன்பர்கள் உடசார்ந்த உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? பெருசாக வந்து நீங்கள் எதிரிகள்லாம் உண்டாக்கிக்க மாட்டீங்க. காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப வந்து பிளசன்ட் பர்சனாலிட்டிஸ், ரொம்ப கூல், யார்கிட்டையும் பகச்சிக்கக்கூடிய கேரக்டர் ரிஷபத்துக்கு கிடையாது. பட் பியாண்ட் that நம்ம வந்து ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். அது நூறு பர்சன்ட் கவனமாக இருக்கணும் அப்படி இல்லை, ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் கொஞ்சம் காஷியஸாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் எங்கே உட்கார்ந்தால நூறு பர்சன்ட் பயப்பட வேண்டாம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா குருனோட நேரடி பார்வை இருக்குது. குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்போ ஆறாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால ப்ளஸ்ஸும் இருக்குது. என்ன ப்ளஸ்? எனக்கு கடன் நிறைய இருக்குன்னு அந்த கடனில் கொஞ்சத்தை அடையறதுக்கு அடைக்கிறதுக்கு வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சு அது சக்ஸஸ் ஆச்சு. உடல் சார்ந்த உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்பும் உண்டு. பட் பியாண்ட் that கடனை நான் அடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறேன் அப்படின்னா இந்த காலகட்டம் நான் கடனை அடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பத்துல ராகு, பத்துல ஒரு பாவியானா இருக்கணும், பத்துல ஒரு பாம்பானா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானத்துல ராகு இருக்கா அப்படின் போது ரிஷபராசி என்பது நீங்க என்ன தொழிலானா செய்யுங்க, உப்பு வீங்க, புளியங்காய் வீங்க, இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனானா கூட இருங்க, உங்களோட பிஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அபரிவிதமான டெவலப்மெண்ட் அப்படின்றது சாலிடாக வரும். இதுக்கு ராகுவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே குருனோட பார்வை இருக்குது. அப்போ பத்தில் ராகு இருக்கும்போது தொழில் செய்கிற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் குரு பகவான் ஒரு வருஷம் உங்களை காப்பாற்றிடுவார். அவரால் வரக்கூடிய நல்லது மட்டுமே டென் பர்சன்ட் வரும் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் லாபஸ்தானத்தில் சனி. பொதுவாக லாபஸ்தானத்தில் சனி இருக்காரு அப்படின்னும் போது நம்ம செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம் அப்படின்றத அவர் கொடுப்பாரு. ஆனால் என்னம்மா சனி தான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் தான் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதுக்கு மேலே வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி அவர் திருப்பி ஓட ஆரம்பிப்பார். அவர் நிதானமாக நடந்தாலும் ரொம்ப இன்டென்சிஃபைடாக நடப்பார். அவர் வந்து நல்லா இருக்கும்போது நம்ம வாங்கக்கூடிய சொத்துக்கள் ஸ்திர சொத்துக்களாக இருக்கும். அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பொதுவாக சனியினோட கெட்டது மட்டும்தான் இல்லைன்னு சொல்லுவாங்க. சனியினோட நல்லது ஓராயிரம் இருக்குங்க. ஸோ அவர் வந்து உங்களுக்கு ஒன்றத்தை கொடுக்குறாரு அப்படின்னா யாராலையும் அதை தட்டி பறிக்க முடியாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இப்போ எந்த பலனுமே கிடைக்காதா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. பொதுவாக சனி வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவர் வந்து பாருங்க உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்து பாவத்துக்கு அதிபன் அவர். அதாவது என்னோட பாக்கியஸ்தானத்துக்கு இப்போ நான் rishabam, என்னோட பாக்கியஸ்தானத்துக்கும் சனி தான் அதிபன். நான் என்னோட தொழில் ஸ்தானத்துக்கும் நான் செய்யக்கூடிய தொழிலுக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப எனக்கு என்னோட பாக்கியம் குறித்து நிறைய ஆழ்மனது ஆசைகள் இருக்கான். நானும் என் ஃப்ரெண்டும் ஒன்றா தான்ப்பா வந்து பிஹெச்எம்எஸ் படித்தோம். நான் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பாருங்க முந்நூறுரூபா கன்சல்டேஷன் ஃபீஸ் வாங்குறேன், அந்த பிள்ளை ஐநூறுரூபா வாங்குறான். அவளுக்கு கேட்டால் கம்முன்னு கொடுத்துட்றாங்க, எனக்கு கேட்டால் முந்நூறுரூபா டாக்டர் ஃபீஸ் கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு ஒரு நூறு வசனம் பேசிட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்குது. எனக்கு பெருசாக அதிர்ஷ்டமே இல்லைப்பா அப்படின்னு நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன். இந்த மாதிரி எனக்கு பாக்கியம் பாக்கியம் குறித்தோ என்னோட தொழில் குறித்தோ ஆழ்மனது ஆசைகள் ஓராயிரம் இருக்கு அப்படின்னா சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் அதில் ஒன்று ரெண்டுத்தையாவது ஃபுல்ஃபில் பண்ணி வைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ப்ளஸ் இல்லைங்களா? ஆக ரிஷபராசி அன்பர்கள் இந்த செப்டம்பர் மாதம் முழுதும் நம்ம பிளானட்ரி பொசிஷன் பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ஆஸ் யூஷுவல் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இந்த பொதுவான பலன் முழுசும் நடக்குமா? உங்கள் சுய ஜாதகம் எடுத்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதுன்னு பார்த்துக்கோங்க. தசநாதன் நல்ல பாவத்தில் இருக்கானா? அப்படி நல்ல பாவத்தில் இல்லை அப்படின்னா கூட குருனோட பார்வை இருக்கா? என்ன புத்தி இருக்கு? புத்திநாதன் நல்ல பாவத்தில் இருக்கானா? இதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் உங்களுக்கு என்ன பலன் வரப்போகுது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அதுக்கும் மேலே இல்லைங்க எங்களோட சுய ஜாதகத்தை நாங்கள் ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறோம், உங்ககிட்ட நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணணும் பேசணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.